ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம தோட்டத்துக்கு தாங்க போகிறோம். கூடையும் அருவாளும் எல்லாம் எடுத்துகிட்டு கிளப்பிட்டோங்க. அருவாள் எதுக்கு அப்படின்னா புதினா அறுவடை செய்ய. புதினா வந்து மேலே மேலே அறுத்துருக்காங்கங்க. அது மோட்டை க்ளீனாக அறுத்து விடணும். அதனால அருவாளும் எடுத்துகிட்டு போயிட்டு அதுலேயே காய்கறி அறுவடை பண்ணிவிட்டு மோட்டும் அறுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ தோட்டத்துக்கிட்ட வந்து வண்டியை நிறுத்திட்டு தம்பிங்களை கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ பீக்காங்காய் செடிக்கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பீக்காங்காய். காயெல்லாம் நீட் நீட்டமாக விட்டுருக்கு. பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்மளுக்கு தேவையான காய் விட்டுருக்கு. பூ எல்லாமே இருக்குது. அந்த சைடு பாவக்காய் இருக்குங்க. பாவக்காயிலையும் பூவுங்க. ஓரளவுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான காய் நம்மளுக்கு போதுமானது, இதுவே போதுமானது. இப்போ அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி அருவாளில் தாங்க அறுவடை. எவ்வளோ கிடைக்கிதுன்னு பார்க்கலாம். எல்லாமே அறுவடை பண்ணி அதுலேயே என்னென்ன செய்ய முடியுமோ அதை இன்றைக்கி செஞ்சு சாப்பிட போகிறோம். இது பாருங்கள் எவ்வளோ கோணையாக வந்திருக்கு. நான் நினச்சதை விட பரவாயில்லைங்க, ஓரளவு காய் விட்டுருக்கு. எல்லாமே இன்னும் பூ பிஞ்சு எல்லாம் இருக்குது பாருங்கள். எ இங்கே எவ்வளோ பிஞ்சு இருக்குது அப்படின்ட்டு. நல்லா பிஞ்சு கா செடி ரொப்பாக இருக்குங்க. இவ்வளோ கிடச்சிருக்குங்க பாவக்காய் பீக்கங்காய். இப்போ வெங்காயம் அறுவடை பண்ணிடலான்ட்டு வெ வெங்காயமும் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். தம்பிங்களும் சேர்ந்து பிக்கி பிச்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட் டைம் அங்கிறதுனால அவ்வளோ கிடச்சிருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் பிக்கும்போது பீக்கங்காய் இன்னும் நிறைய கிடைக்கும். அந் அதுக்குள்ளே நெக்ஸ்ட் டைம்குள்ளே பாவக்காவும் வந்துடும். நல்லா ஊறி இருக்குங்க வெங்காயம். மழை வந்தால் வேர் விட்டுருன்ட்டு இப்போ பிடுங்கியாச்சு. இப்போ வெண்டைக்காய் செடிக்கிட்ட வந்துட்டோங்க. வெண்டைக்காவை பார்க்கலாம், வெண்டைக்காய் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. வெண்டைக்காய் நல்லாவே வந்திருக்கு. சரி, அதெல்லாம் வச்சுட்டு வெண்டைக்காய் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க.
எல்லாரும் ஒவ்வொன்று பட்டுக்கு பட்டுக்குன்னு பிடுங்கிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக போய் புதினாவை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக அறுவடை பண்ணிகிட்ருக்கோங்க. ஏன்னா லஞ்ச் ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அதனால் இதை அறுவடை பண்ணி வச்சுட்டு அதை அறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் லஞ்ச் ரெடி பண்ணிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் டைம்ன்றதுனால வெண்டைக்காய் இவ்வளோ விட்டுருக்குங்க. பூ கோஸ் இன்னும் பூ வரலங்க. அதுவும் ஒரு சைடு நட்டு வச்சுருந்தது. இது தோட்டத்துக்கிட்ட இருக்க சுண்டைக்காய், அதுவும் பிஞ்சாக இருக்குது. சரி இன்னும் பலிட்டோம் அப்படிங்கிறதுனால விட்டுட்டோங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா புதினா மூட்டை அறுக்க தான் போயிருக்கோம் போய் போயிட்டுருக்கோம். நானும் தம்பி எல்லாம் பாருங்கள் அறுத்துட்ருக்கோம். ரொம்ப வளர்ந்து விழுந்துட்டு இருந்துச்சுங்க, அறுக்கவே முடியல. சரி பசங்க வேன் அம்மா என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி லஞ்சாவது ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அறுத்து பார்த்தேன், ஆனால் முடியலங்க. சரி லஞ்ச் ரெடி பண்ணலாம் ரெடி பண்ணலான்னு கிளம்பிட்டேங்க. இப்போ காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். சரி காயெல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு பீக்கங்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். வெண்டைக்காவை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய நாத்தனார் வந்து இப்போது பீட்ரூட் கொடுத்து அனுப்புனாங்கங்க. அந்த பீட்ரூட்டும் பொரியல் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக சரி பீட்ரூட்டும் அறுத்துட்ருக்கேன். எல்லாமே கட் பண்ணிவிட்டு பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிவிட்டு வேக வச்சு வேக வச்ச தண்ணியாக ரசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சமையலெல்லாம் முடிச்சாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒன்று ரெட்டாக, ஒன்று பச்சையாக, ஒன்று ஆரஞ்சியாக நல்லா இருக்குங்க. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. சாப்பிட்டுட்ருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டு சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. பீக்கங்காயிலே பஜ்ஜி போட்டுட்டேங்க. நான் பொரியலும் பண்ணிட்டேன், பீக்கங்காய் பஜ்ஜியும் போட்டுட்டேன். பீட்ரூட்டில் ரசமும் வச்சுட்டேன், பொரியலும் செஞ்சுட்டேன். நம்ம தம்பி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு வந்து செஞ்சதுனால எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.